சிவாஜியின் நூற்றி இருபத்தைந்தாவது படமான உயர்ந்த மனிதன் சரியாக ஐம்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாலே வெளியான படம். அந்த படத்திற்கு பல சிறப்புகள் உண்டு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த முதல் திரைப்படமான பராசக்தி படத்தை பெருமாள் முதலியாருடன் இணைந்து கூட்டு தயாரிப்பாக தயாரித்த ஏவிஎம் நிறுவனத்தினர் தான் அவரது நூற்றி இருபத்தைந்தாவது படமான உயர்ந்த மனிதன் படத்தையும் தயாரித்திருந்தார். சிவாஜி, சவுகார் ஜானகி, வாணிஸ்ரீ, அசோகன், மேஜர் சுந்தர்ராஜன் ஆகிய பலரும் போட்டி போட்டு நடித்த திரைச்சித்திரமான உயர்ந்த மனிதன் அந்த படம் வெளியான காலகட்டத்திலே திரை ரசிகர்களின் மிகச்சிறந்த பாராட்டுக்களை பெற்றது. அந்த படத்தினுடைய நூறாவது நாள் விழாவிலே தான் எங்கிருந்தாலும் வாழ்க என்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பாராட்டினார் அறிஞர் அண்ணா. உயர்ந்த மனிதன் படம் வெளியாகி ஐம்பது ஆண்டுகள் நிறைவானதை கொண்டாடுகின்ற விதத்திலே ஒரு மிகப்பெரிய விழா ஒன்றை அந்த படத்திற்காக எடுக்கிறார் சிவாஜியினுடைய மிகச்சிறந்த ரசிகரான நடிகர் Y G Mahendran. Abbas cultural academy கார்த்திக்கோடு இணைந்து அவர் நடத்துகின்ற அந்த விழா நாளை நடைபெறவிருக்கிறது. அந்த விழாவினை Touring Talkies உங்களுக்கு நேரடி ஒளிபரப்பாக தரவிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சிவாஜி ரசிகர்களே, சிவாஜிக்காக நடத்தப்படுகின்ற ஒரு விழாவினை நேரடியாக நீங்கள் காணுகின்ற ஒரு வாய்ப்பை Touring Talkies உங்களுக்காக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறது. நாளை மாலை ஆறரை மணி முதல் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாக தொடங்கும். ஆகவே மறக்காமல் டூரிங் டாக்கீஸோடு நாளை மாலை ஆறரை மணி முதல் இணைந்திருங்கள். சிவாஜியையும் உயர்ந்த மனிதனையும் நீங்களும் நானும் இணைந்து கொண்டாடுவோம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.